ஒரே விஷயம் தான் நடக்குது சிக்கா. பந்து சின்னசாமி ஸ்டேடியம்ல மூல முடுக்குல எல்லா இடத்துலயும் போய் விழுது.
அதான் இப்ப சின்னசாமி ஸ்டேடியம் மாத்திட்டாங்க பேரை. ஈசாலே நமது கப்பு நம்மளே நமது இல்லை அப்படின்ட்டாங்களாம். அது மாத்திட்டாங்களாம். ஈசாலே கம்பு நமது இல்லை அப்படின்ட்டு பேரை மாத்திட்டாங்களாம். அது இன்னொன்று வந்து சின்னசாமி ஸ்டேடியத்தை பெரியசாமி ஸ்டேடியம் ஆக்கிட்டாங்களாம். போ ஏ டே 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 ரெண்டாவது கேட்சா, அதே பால் அதே மாதிரி அவுட்டு. என்னடா இது, என்னடா ஆயிடுச்சு உங்களுக்கு? ஒயிட் பால் விடுங்களேடா, கொஞ்சம் கால் நவுத்துங்களேடா. இந்த மாதிரி ஒயிட் ஒயிடா ஃபுல் டாஸ் கொடுத்து கை கையில கேட்ச் கொடுத்து போறீங்க. என்னடா டே டே மாக்கிரம மாக்கிரம. நாங்க ஏதோ அப்பா நோ பால் அப்பா எங்களுக்கு குஷிப்பா, அவங்களுக்கு குஷி இல்லையோ எங்களுக்கு குஷி. கிளாஸ் நின்னுந்தானா நானும் பத்ரி பேசுனோம் ஆஃப் the கேமரால ஒரு முந்நூறு வருமோ நினைச்சிருந்தோம். இப்போ என்ன இன்னும் மூணு ஓவர் இருக்கு, மூணு ஓவர்ல நாற்பத்தஞ்சு ரன் போட்டா என்னடா பத்ரி டூ செவன்டி செவன் தான்டா வருது.
சிக்கா, ஒரு டயத்துல பாப்பு இப்போவாது நம்ம சிரிக்கலாமா அப்படின்னு ஒரு யோசிப்பு வந்தது. விக்கெட்டே எப்பவோ கிடைக்குது, அதுவும் ஒரு வைடு பால். இது அபாய சங்கு ஊதிருக்காங்க. ஆர்சிபிக்கு எப்போ அபாய சங்கு ஊதிட்டாங்க.
பஞ்சு தான் கொடுத்துருக்காங்க எஸ்ஆர்ஹெச் ஆர்சிபிக்கு. ஒரு செம்ம பஞ்சி நாக் எல்லாரும்.